Ranipet மாவட்டம் அரக்கோணம் விஜிஎன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் விஜிஎன் உத்சவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழா நடைபெற்றது. பள்ளி சேர்மன் சுப்பிரமணியன் தலைமை வகித்தார். தாளாளர் தனபால் முன்னிலை வகித்தார். துணை சேர்மன் எத்திராஜுவேலு வரவேற்றார். ஆண்டு அறிக்கையை பள்ளி முதல்வர் வனிதா வாசித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்க மாநில செயல் தலைவர் மோகன், மாநில பொருளாளர் வாசுதேவன், அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமா, டிவி புகழ் சொல்லின் செல்வர் மணிகண்டன், டிவி புகழ் டப்பிங் ஆர்டிஸ்ட் விஜய் ஆண்டனி பங்கேற்றனர். விழாவில் வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமா பேசியதாவது: பள்ளி மாணவர்கள் தங்களது வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாத ஒரு பருவத்தில் உள்ளனர். இப்போது அவர்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது மிகவும் அவசியமானது. குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க வேண்டும். குழந்தை திருமணங்கள் நடந்தால் சைலண்ட் ஹெல்ப்லைன் ஒன்று ஜீரோ ஒன்பது எட்டுக்கு தெரிவிக்க வேண்டும். போதைக்கு அடிமையாக கூடாது. மக்கும் குப்பை, மக்காத குப்பை எனது தங்களது வீடுகளில் குப்பைகளை தரம் பிரித்து வழங்க வேண்டும். பதினெட்டு வயதானவர்கள் வாக்களிப்பதன் அவசியம் மற்றும் பணம் வாங்காமல் வாக்களிக்க வேண்டும் என்ற மூன்று முக்கிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகள் பள்ளி பாடங்களில் இருந்தே கேள்விகள் கேட்கப்படும். பள்ளி பாடங்களை நன்கு புரிந்து படித்தால் போதும், அரசு வேலை சுலபமாக கிடைக்கும் என்றார். விழாவில் பள்ளி செயலாளர் அசோகன், பொருளாளர் சரவணன், இணை செயலாளர் முரளி, மோகன், ரங்கசாமி, உறுப்பினர்கள் ரவிக்குமார், மகேஷ், பாபுஜி, ஆட்டுப்பாக்கம் ரகு, பாபு, அரக்கோணம் நகர அதிமுக செயலாளர் பாண்டுரங்கன், தமிழ் படைப்பாளர்கள் சங்க கௌரவ தலைவர் வெங்கடரமணன் மற்றும் நகரின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.